தென்மதுரை வைகை நதி, தென்மதுரை வைகை நதி.
அக்கறையும் இல்ல ஒன்றும் இல்ல. அனாவசியமா மழையில நனைஞ்சா உங்களுக்கு தான் நஷ்டம். தலையில இருக்கிற களிமண்ணு கரைஞ்சிரும்.
தலையில இருக்கிற களிமண் கரைஞ்சிருமா? யாருக்கு தலையில களிமண் இருக்கு?
ஏக்கா ஏக்கா,
என்னடா?
எங்க அண்ணன் உங்களை தாங்க்கா சொல்லிட்டு போறாரு, உங்களுக்கு மூளை இருக்கிற இடத்துல களிமண்ணு தான் இருக்குன்னு.
எது? என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்காரு உங்க அண்ணே? ஏன் தலையில களிமண் இருக்குன்னு சொல்லிட்டு போறாரு?
ஏக்கா, நீங்க எதுக்குக்கா மயிலக்காக்கு தேவையில்லாம செயினை கழட்டி கொடுத்தீங்க? இப்போ உங்களுக்கு தானே நட்டம்.
தெரிஞ்ச அக்கா தெருவுல நின்று அழுதுகிட்டு இருக்காங்களேன்னு பாவப்பட்டு கொடுத்துட்டேன்டா. ஆனா கடைசியில பாத்தியா அந்த அக்காவே செயின் வச்சிருக்காங்களாம்.
அதான் எங்க அண்ணன் இப்படி சொல்லிட்டு போறாரு. ஏக்கா, இனிமேல் கொடுத்த காசை வாங்கிக்கிட முடியுமாக்கா?
வாங்க முடியாதா?
ஏக்கா, கையில செயின் வச்சிருக்காங்க, அவங்க நினைச்சா அதை அடகு வச்சு பணம் கட்டி இருந்திருக்கலாம்லக்கா. இப்படி தெருவுக்கு வர வேண்டிய நிலைமை வந்திருக்காதுல்ல.
சரிடா, அப்படின்னு உங்க அண்ணன் பண்ணதும் தப்பு தானே? தெருவுல எதுக்கு அவங்கள நிக்க வச்சு அழ வைக்கணும்?
ஏக்கா, ஒரு மாசம் ரெண்டு மாசம் இல்லக்கா, ஏழு எட்டு மாசமா பணம் கட்டல. இந்த மாதிரியெல்லாம் கொஞ்சம் கடுமையா நடவடிக்கை எடுத்தா தாங்க்கா பணம் கட்டுவாங்க. பாருங்க இப்ப எப்படி கட்டினாங்கன்னு.
அவங்க எங்க கட்டினாங்க? நான் தானே கட்டினேன்.
ஏக்கா, நீங்க கெட்டலைனாலுமே மேற்கொண்டு அரை மணி நேரத்துல அந்த அக்கா தான் நகையை வச்சு பணம் கட்டி இருந்திருப்பாங்கக்கா எங்க அண்ணன்கிட்ட. அதுக்கு தான் கருப்பண்ணனு பேசுறதுக்கு போயிருந்தாரு. அது தெரியாம நீங்க முந்திரி கொட்டை மாதிரி முந்தி போய் செயினை கழட்டி கொடுத்துட்டீங்க.
நானா கல்லட்டி கொடுக்கலடா, உங்க அண்ணன் கல்லட்டி கொடுக்க வச்சாரு.
அவர் சொன்னாருன்னா உங்களுக்கு எங்கக்கா போச்சு அறிவு? அதனாலதான் களிமண் இருக்குன்ட்டு போறாரு.
அதுக்கு என்ன அப்படி சொல்லலாமா?
அதுக்காக மட்டும் அப்படி சொல்லி இருந்திருக்க மாட்டாரு. இந்த மேற்கொண்டு ஐம்பதாயிரம் ரூபா அந்த நகை மேல கேக்குறீங்கல்ல.
இல்ல இல்ல, இதை இப்படியே விடக்கூடாது. இங்க பாரு, என்ன உங்க அண்ணன் ஆபீஸ் வாசல்ல கொண்டு போய் இறக்கி விடு. இப்ப அவர் ஆபீஸ்ல தானே இருப்பாரு.
ஆபீஸுக்கு தான் போய்கிட்டு இருக்காரு.
கொண்டு போய் இறக்கி விடுறா.
ஏக்கா, ஆபீஸ்ல வச்சு போய் சண்டை எதுவும் போட்டுறாதீங்கக்கா. எங்க அண்ணன் ரொம்ப கோவக்காரரு. இங்க நடு ரோட்ல சண்டை போட்டீங்கன்னா பேசாம விடுவாரு. அங்க ஆபீஸ்ல போயெல்லாம் சண்டை போட்டீங்கன்னா சும்மா விட மாட்டாருக்கா.
என்ன பண்ணிடுவாரு? கையை காலை முறிச்சிருவாரோ?
முறிச்சிருவாருக்கா.
கையை முறிச்சிருவாரா? ஆ, முறிப்பாரு முறிப்பாரு. அது வரைக்கும் என் கையை என்ன புளியங்க பறிச்சுக்கிட்டு இருக்குமோ? நீ உங்க அண்ணன் ஆபீஸ் வாசல்ல கொண்டு போய் என்ன இறக்கி விடுறா.
அதுக்கு மேல உங்க இஷ்டம். சரி, இப்ப மேற்கொண்டு ஐம்பதாயிரம் ரூபாய் எதுக்குக்கா? உங்க அண்ணன் ஏதோ கேட்டுட்டு இருந்தாருன்னு சொன்னீங்களே, அதுக்காகவா?
ஆ ஆமா
ஏக்கா, எங்க அண்ணன் சொன்னது சரிதான். ஏற்கனவே உங்களோட செயினை வச்சு தொண்ணூத்தி ரெண்டாயிரம் ரூபா நட்டோம். இப்ப மறுபடியும் ஐம்பதாயிரம் ரூபா உங்க அண்ணனுக்கு கொடுக்க போறேங்கிறீங்க.
ஆமா, உங்க அண்ணன் சொல்லிட்டா அப்படியே என் தலையில இருக்கிறது களிமண்ணு ஆயிருமோ? போடா, எங்க அண்ணனுக்கு எதுக்கு நான் காசு கொடுக்க போறேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். நீ வண்டி எடு.
சரி, உட்காருங்க.
தம்பி, நான் சொன்ன மாப்பிள்ளைய பத்தி விசாரிச்சீங்களா?
ஆ விசாரிச்சேன்.
உங்களுக்கு திருப்தியா இருக்கா எப்படி?
ஓகே தான், குடும்பம் எல்லாம் நல்ல குடும்பமா தான் இருக்கு. ஆனா அவங்க வீட்டுல கல்யாணம் ஆகாத ஒரு பொண்ணு இருக்காங்களே, அவங்களுக்கு முடிச்சுட்டு தானே பையனுக்கு பாப்பாங்க.
ஆமா ஆமா, நீங்க கேள்விப்பட்டது உண்மைதான். பொண்ணுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு.
அப்படியா?
ஆமா தம்பி, பொண்ணுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இன்னும் ஒரு மாசத்துல கல்யாணம் முடிஞ்சிரும். அடுத்து நாளை தள்ளி போடாம டக்குன்னு பையனுக்கும் முடிச்சிடணுங்கிற ஐடியாவில தான் இருக்காங்க. ஏன்னா பையனுக்கு வயசு இருபத்தி ஒன்பது ஆயிடுச்சு. முப்பது பிறந்துட்டா ரொம்ப கஷ்டம். அடுத்து முப்பத்தொன்னுல தான் பாக்குறாப்புல ஆயிடும். அதனால சட்டுப்புட்டுன்னு முடிக்கணும்னு ஆசைப்படுறாங்க.
ஓ சரி,
அதான் இப்போ நம்ம வீட்லயே அவங்க வந்து பொண்ணு பார்த்துட்டு போயிட்டாங்க. கல்யாண வேலையை ஆரம்பிச்சோம்னா அவங்க வீட்டுல பொண்ணுக்கு கல்யாணம் முடிக்கிறதுக்கும் நம்ம அடுத்த வேலையை ஆரம்பிக்கிறதுக்கும் சரியா இருக்கும். ஏன்னா ஊருக்குள்ள நீங்களும் பெரிய தலைக்கட்டு அப்படிங்கிறப்போ கல்யாணத்துக்கு உங்களுக்கும் நிறைய டைம் தேவைப்படும். இப்போல இருந்தே ஆரம்பிச்சாதானே உண்டு. அதுக்காகத்தான்.
சரிதான் சரிதான். சரி, அப்போ மேற்கொண்டு என்ன செய்யலாம்? பெரியவங்க நீங்களே சொல்லுங்க.
அதான் தம்பி, ஒரு நல்ல நாளா பார்த்து பொண்ணு பார்க்க வர சொல்லட்டுமா? அதை கேட்டுட்டு போகலான்னு தான் வந்தேன்.
அப்படியா? சரி, அப்போ நான் வீட்டுல பேசிட்டு உங்களுக்கு தகவல் சொல்லட்டுமா?
ஆ சரிங்க தம்பி, கலந்து பேசுங்க, பேசிட்டு சொல்லுங்க. அப்ப நான் போயிட்டு வரட்டுமா?
ஆ ஒரு நிமிஷம் இருங்க. காளி
என்னே?
சாரை அனுப்பிச்சு விட்டு வா.
ஆ சரிங்கண்ணே, வாங்க ஐயா.
வரேன் தம்பி.
ஆ வாங்க.
என்னே
என்னப்பா
அந்த அன்னைக்கு செயினை கழட்டி கொடுத்தாங்கல்லண்ணே ஒரு அக்கா, அவங்க வந்திருக்காங்க.
வந்துட்டாங்களா?
அதுண்ணே அந்த செயினுக்கு மேலே மேற்கொண்டு ஐம்பதாயிரம் கடன் கேட்குறாங்க.
மூணேகால் பவுன் செயின் தானே, தரலாம். சரி பார்த்து கொடுத்து விட்டுரு, ப்ராசஸ் பண்ணிரு.
ஆ சரிங்கண்ணே, அவங்க உங்களை பார்க்கணுங்கிறாங்க.
சரி வர சொல்லு.
சரிண்ணே சொல்லிடுறேன், சாரையும் அனுப்பிவிட்டு வந்துடுறேன்.
ம்
உள்ள வரலாமா சார்?
வாங்க. என்ன விஷயம்?
என்ன விஷயமா? அதென்ன என் தலையில களிமண் இருக்குன்னு சொல்லிட்டு போறீங்க, பாத்தீங்களோ?
அதை கேட்கறதுக்காகவே எவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க?
வேற வேலையா வந்தேன், இதையும் சேர்த்து கேட்டுட்டு போகலான்னு தான் வந்திருக்கேன்.
வேற வேலை என்ன? என்ன வேலை?
அதான் சார், அன்னைக்கு கொடுத்த நகை மேல மேற்கொண்டு ஐம்பதாயிரம் ரூபாய் கடன் கேட்டுட்டு போலான்னு வந்தேன்.
ஓஹோ சரி, இவ்வளவு தூரம் வந்துட்டீங்களே, வள்ளிமயில் அக்கா வீடு இங்க பக்கத்துல தானே, அவங்க வீட்டுல போய் கேட்டீங்களா?
கேட்கல.
சரி, அது உங்க விருப்பம். இப்போ ஏற்கனவே தொண்ணூத்தி ரெண்டாயிரம் ரூபாய் நட்டோம்.
இருங்க இருங்க, அதென்ன நட்டம்? நட்டம்னு நீங்க கண்டீங்களோ?
அது போக போக உங்களுக்கே புரியும். சரி, அது உங்க இஷ்டம். இப்போ அந்த நகை மேல மேற்கொண்டு ஐம்பதாயிரம் ரூபாய் கடன் கேட்டிருக்கீங்க, அது எதுக்கு?
அது என்னோட பர்சனல் சார். நகை என்னோடது. உங்ககிட்ட அடகு வைக்கிறோம்னா காசு கொடுக்க வேண்டியது மட்டும்தான் உங்க வேலை. ஏன் காசு கொடுக்குறோம், எதுக்கு காசு கொடுக்குறோங்கிற கேள்வியெல்லாம் உங்களுக்கு அனாவசியம்.
ஓகே ரைட், சரி வாங்கிட்டு கிளம்புங்க.
வாங்கிட்டு கிளம்புறதுக்கு எனக்கும் தெரியும். நான் உங்ககிட்ட கேட்டது எதுக்கு என் தலையில களிமண் இருக்குன்னு சொல்லிட்டு போனீங்கன்னு தான். சொல்லிட்டு அப்படியே ஓடுறீங்க.
பைக்கில் தான் அம்மணி போனேன்.
இது ஜோக்கே கிடையாது, சிரிக்கிற மூடுல நான் இல்லை. எதுக்கு சார் அப்படி சொன்னீங்க?
ஏன் அப்படி சொன்னேன்னு உங்களுக்கே கூடிய சீக்கிரம் புரியும்.
இங்க பாருங்க சார், பேசுறதையும் பேசிட்டு திமிரா இப்படியெல்லாம் பதில் சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, நான்லாம் சும்மா இருக்க மாட்டேன். நீங்க மற்ற பொண்ணு மாதிரி என்னையும் நினைச்சுக்கிட்டு இருக்காதீங்க.
ஆ சரி,
என்ன சரி சார், உங்க பேச்சே சரியில்லை. இங்க பாருங்க, என் தலையில மூளை இல்ல, மூளை இருக்கிற இடத்துல களிமண் தான் இருக்குன்னு சொன்னீங்கல்ல. இப்ப இந்த ஐம்பதாயிரம் ரூபாயவே நான் எதுக்கு உங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு போறேன் தெரியுமா? ஒரு புத்திசாலித்தனமான காரியத்துக்கு யூஸ் பண்றதுக்கு தான்.
அதை தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லைன்னு நீங்களே சொல்லிட்டீங்க. ஸோ நீங்கள் அந்த காசை எதுக்கு யூஸ் பண்ணாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, எனக்கு அது அனாவசியம்.
இங்க பாருங்க சார், பேசிக்காவே நான் ரொம்ப ரக்குடுகள். ஆனா அந்த அக்கா பாவம் தெருவில் நின்று அழுதுகிட்டு இருக்காங்களேன்னு ஒரு மனிதாபிமானத்தோட உதவி செய்யறதுக்காகத்தான் செயினை கழட்டி கொடுத்தேன். ஆனா நீங்க ரொம்ப குறைச்சலா எடை போட்டுட்டீங்க.
இல்லையே, கரெக்டாக தான் எடை போட்டேன். மூணைகால் பவுன் தானே.
நான் செயினை சொல்லல, என்ன குறைச்சி எடை போட்டுட்டீங்கன்னு சொன்னேன்.
ஓஹோ,
என்னை பத்தி உங்களுக்கு ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை, ஆனாலும் ப்ரூவ் பண்ணுவேன். இப்போ இந்த ஐம்பதாயிரத்தை நான் எதுக்கு வாங்கிட்டு போறேன்னு போற காரியம் சக்சஸ் ஆனதுக்கு அப்புறம் உங்ககிட்ட வந்து ப்ரூவ் பண்ணுவேன்.
ஆ சரி பார்க்கலாம்.
பார்த்துக்கிட்டே இருங்க, நான் ஜெயிச்சு காட்டுறேன். பத்து ரூபா பெட்டு.
நான் இருபது ரூபா தர்றேன், வெளியே போறீங்களா? எனக்கு வேலை இருக்கு.
உங்களுக்கு என்னை பத்தி தெரியல, சீக்கிரமாவே தெரிஞ்சுக்குவீங்க. ஆமா, வெளியே போனா இருபது ரூபா தர்றேன் நீங்களே, கொடுங்க பாப்போம்.
முதல்ல வாங்கின தொண்ணூத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கும் இப்போ வாங்க போற ஐம்பதாயிரம் ரூபாய்க்கும் அடுத்த மாசம் வட்டி கட்ட வருவீங்கல்ல, அப்போ இருபது ரூபா கழிச்சுக்கிறேன்.
சரியான திமிர் பிடிச்ச ஆளா தான் இருப்பார் போல. சிடுமூஞ்சி, கையில இருந்து பத்து பைசா வாங்கிட முடியாது போல. தேடி வந்து மொக்க வாங்கினது தான் மிச்சம்.
எதுக்கு ஃபோன் பண்ணையோ டக்குன்னு விஷயத்த சொல்லு, வேலையா இருக்கேன்.
இல்லடா, ஐம்பதாயிரம் ரூபா பணம் கேட்டேல என்கிட்ட.
ஆமா, ரெடி பண்ணிட்டியா?
ஆ ரெடி பண்ணிட்டேன். எப்படி அக்கௌண்ட்ல போட்டு விட்டுறட்டா?
அக்கௌண்ட்ல? இல்ல இல்ல அக்கௌண்ட்ல போட வேண்டாம், கையில கொண்டு வந்து கொடுத்துரு.
சரி அப்படின்னா இரு, நான் கடைக்கு தான் வந்துகிட்டு இருக்கேன், கையிலேயே கொடுத்துறேன்.
ஆ சரிடா பாப்பா, சீக்கிரமா வா.
ஆ அஞ்சு நிமிஷத்துல வந்துடுவேன், வை.
பரவாயில்லையே, பணம் கொடுக்க மாட்டான்னு நினைச்சேன், உடனே ரெடி பண்ணிட்டாளே. அண்ணன் மேல கொஞ்சம் பாசம் இருக்கத்தான் செய்யுது போல. அது சரி, ஊருக்கெல்லாம் ஒத்தாசை பண்றா, கூட பிறந்த அண்ணனுக்கு பண்ண மாட்டாளா? ஃபைனான்ஸ் கம்பெனியில கொடுத்த ரெண்டு நாள் டைம் முடிஞ்சு போச்சு. என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு தகையாம நானே முழிச்சுக்கிட்டு இருந்தேன். நல்ல வேலை, தெய்வமா வந்து கை கொடுக்குறா என் தங்கச்சி.
என்ன
வா வா, அதுக்குள்ள வந்துட்டேன்.
உங்ககிட்ட பேசிக்கிட்டே தான் வந்தேன், டிராஃபிக் இல்லாம இருந்தது, அதான் சீக்கிரமா வந்துட்டேன்.
சரிடா பாப்பா, பணம் ரெடியா? எப்படி ரெடி பண்ண?
அதான் அந்த நகை மேல மேற்கொண்டு ஐம்பதாயிரம் வாங்கி கொடுன்னு சொன்னீல, அப்படித்தான் வாங்கியிருக்கேன்.
அப்படியா? சரி சரி கொடு.
சரி, எப்ப திருப்பி தருவ?
தீபாவளி முடிஞ்சதும்.
ஆமா, என்கிட்ட கேட்டதுக்கு மைனி கிட்ட கேட்டிருக்கலாம்ல, அவங்க கிட்ட தானே காசெல்லாம் கொண்டு போய் கொடுக்குறேன்.
எத்தனை தடவை சொல்றது, அவ எப்படிடா கொடுப்பா? உனக்கு தெரியாதா உங்க மைனியை பத்தி?
சரி இந்தா, தீபாவளி முடிஞ்சோன்னு திருப்பி கொடுத்துடணும்.
ஆ சரிடா பாப்பா, ரொம்ப thanks.
ஆ பரவாயில்ல பரவாயில்ல, இருக்கட்டும்.
சரி நீ கடையை பாத்துக்கிறியா? நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன்.
எனக்கு கொஞ்சம் வெளி வேலை இருக்குனே, வீட்டுக்கு கொஞ்சம் பொருள் எல்லாம் வாங்க வேண்டியதா இருக்கு.
வீட்டுக்கு பொருள் எல்லாம் ஆச்சி தானே வாங்குவாங்க.
ஆச்சி என் மேல கோவமா இருக்காங்க, அதான் இன்னைக்கு அந்த வேலையை நான் பார்த்து ஆச்சியை கொஞ்சம் ஐஸ் வைக்கலான்னு பாக்குறேன்.
அப்படியா? அப்ப நீ கடையில இப்ப இருக்க மாட்டியா? சரி சரி, அப்ப வளர்மதியை பாத்துக்கிட சொல்லு, நான் அந்த வெளியே போயிட்டு ஓடியாந்துடுறேன்.
ம் சரி, போ போ.
இந்த கஸ்டமருக்கு உழைச்சு போட்டு போற துணியை மடிச்சு வைக்கிறதுக்கே குறுக்கு ஒடிஞ்சு போகும் போல.
என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க?
மலரு வா வா, என்ன நேத்தெல்லாம் கடை பக்கமே வரல?
ப்ரோக்ராம்க்கு ரெண்டு நாள் அவுட்டோர் போயிட்டோம், அதான் கடை பக்கமே வர முடியல.
மலரு, ஒரு ஆறாயிரத்தி முந்நூறு ரூபா கொடுன்னு கேட்டேன்ல, ரெடி பண்ணிட்டியா?
பிச்சிருவேன் பிச்சு, அன்னைக்கே சொன்னேன்ல கொடுக்க முடியாது உங்க மைனி கிட்ட கேளுன்னு.
எங்க மைனி கிட்ட கேட்டா தர மாட்டேன்னு சொல்லிட்டாங்க போல.
அப்படியா? சரி, அப்போ அந்த காசை நான் உனக்கு தரேன். இந்த மாசம் சம்பளம் வாங்கின உடனே என்கிட்ட கொடுக்குறியா சம்பளத்தை?
அது எப்படி மலரு முடியும்? எங்க மைனி கேட்பாங்கல்ல.
கொன்றுவேன் பாத்துக்கோ. அன்னைக்கே சொன்னேன்ல, அன்னைக்கு சொன்னதுதான் அன்னைக்கும்.
கோவப்படாதல. சரி நீ கொடுக்க வேண்டாம், உங்க அண்ணன் கிட்ட அடுத்த மாசத்துக்கு கொஞ்சம் அட்வான்ஸாவது வாங்கி கொடு.
யாரு இவங்கிட்டயா? அஞ்சு பைசா நகட்ட மாட்டான். இங்க பாரு வளரு, நீ பண்றது ரொம்ப தப்பு. ஹெல்மெட் போடாம போறது உன் உசுருக்கு மட்டும்தான் ஆபத்து. ஆனா லைசன்ஸ் இல்லாம நீ வண்டி ஓட்டுறது ஊருக்குள்ள இருக்கிற எல்லாரோட உசுருக்கும் ஆபத்து. நீ உங்க அண்ணன் பிள்ளைய ஸ்கூலுக்கு கொண்டு போய் விடுறதுக்கு வண்டியை எடுக்கும் போதே நான் உங்ககிட்ட சொன்னேன்ல, லைசன்ஸுக்கு அப்ளை பண்ணு, எல்லாம் ப்ராப்பரா பண்ணிட்டு வண்டி எடுன்னு.
டிவிஎஸ் ஃபிஃப்டிக்கெல்லாம் அந்த மாதிரி பிடிக்க மாட்டாங்கன்னு எங்க மைனி தான் சொன்னாங்க.
உங்க மைனி ஒரு ஆளு, அவங்க சொல்றாங்கன்னு நீயும் கேட்டுக்கிட்டு எல்லாத்தையும். இங்க பாரு, அவங்க உன் தலையில நல்லா மிளகா இறைக்கிறாங்க, அது தெரியாம நீ உன் தலையை நல்லா வாக போய் கொடுத்துக்கிட்டு இருக்க.
இல்லல, எங்க மைனி ரொம்ப நல்லவங்க, நீ சொல்ற மாதிரி எல்லாம் இல்ல.
சரி நீ அப்படியே இரு. சரி கடையை பார்த்துக்கோ, எனக்கு கொஞ்சம் வெளியே வேலை இருக்கு, நான் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வர்றேன். இங்க
எங்க போற?
வீட்டுக்கு கொஞ்சம் பொருள் எல்லாம் வாங்க வேண்டியதா இருக்கு, நான் போய் வாங்கிட்டு நேரம் இருந்தா அப்படியே இங்கிட்டு வர்றேன். எங்க அண்ணன் அதுக்குள்ள வந்துட்டான்னா நான் அப்படியே வீட்டுக்கு போயிடுவேன். என்ன
ம் சரி.
கடையை பார்த்துக்கோ.
மயிலக்காக்கெல்லாம் தொண்ணூத்தி ரெண்டாயிரம் ரூபா கொடுத்துருக்கியான்.
ஆமா, அதை கொடுத்துட்டு நான் எவ்வளவு பேட்ச் எல்லாருக்கிட்டையும் வாங்கிக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். வேலையை பாரு.
நம்மளும் ஒருவேளை அழுதா கொடுத்துருவாளோ? ச்சே, ஐஸுக்கிட்ட கேட்டு பாப்போமா?
ஆத்தாடி, எவ்வளோ கூட்டம் பில் போடுறதுக்கு. இவ்வளோ நேரம் வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் தேடி தேடி எடுத்து கூடையில போடுறதுக்கே காலெல்லாம் வலிச்சு போச்சு. இன்னும் பில் போடுறதுக்கு வேற அரை மணி நேரம் நிற்கணும் போலயே. ஆத்தாடி ஆத்தா, இதுக்கு பேசாம பக்கத்தில் இருக்கிற அண்ணாச்சி கடையிலே எல்லாத்தையும் வாங்கிடலாம் போலயே. ஆச்சி ஐஸ் வைக்கணுங்கிறதுக்காக நம்ம ஒரு வேலையை பார்க்கலாம்னு நினச்சது எவ்வளோ பெரிய தப்பா போச்சு. அந்த பக்கம் ஒரு பில் கவுண்டர் இருந்தது, பேசாம அங்கே போய் பார்ப்போமா? ம், இங்கே அதுக்கும் பெருசாவில் வரிசை நிற்கிது. எல்லாரும் வாங்கின பொருளெல்லாம் ட்ராலியோட வச்சுட்டு அங்கே போய் உட்காந்துட்டு வேற இருக்காங்க. பக்கத்தில் வரிசை வர வர எஞ்சி வந்துருவாங்களோ. பேசாம நம்மளும் வரிசை போடுற மாதிரி வாங்கின பொருளையெல்லாம் இங்கனக்குள்ளே வச்சுட்டு அப்படியே ஜூட் ஆயிருவோமா? அதான் சரி, பேசாம இங்கனக்குள்ளே வச்சுட்டு அப்படியே நகன்றுவோம். நமக்கு தேவையான நம்ம பக்கத்தில் இருக்கிற அண்ணாச்சி கடையிலே வாங்கிக்கலாம். இங்கனக்குள்ளே வச்சுட்டு அடுத்து அப்படியே வேற ஏதோ வாங்குற மாதிரி மெல்ல போயிட்டு அப்படியே வாசலுக்கு ஓடிடணும். வச்சாச்சு, அப்படியே மெல்ல ஓடிரு மலரு, ஓடிரு ஓடிரு.
என்னங்க மணி, நானும் ரொம்ப நேரமா பார்த்துக்கிட்டே இருக்கேன், கடையை சுத்தி சுத்தி வர்றீங்க. ஃபோர்த் ஃப்ளோர்ல பில் கவுண்டர்ல ஆளே இல்லை. அங்க போனீங்கன்னா சீக்கிரமா பில் போட்டுடலாம்.
மிஸ்டர் சார், கடைக்கு வந்தீங்கன்னா வந்த வேலையை மட்டும் பார்த்துட்டு அப்படியே போயிடணும்.
வந்த வேலையை தான் பார்த்துட்டு இருக்கேன்.
நீங்கள் இங்கே பொருள் வாங்கத்தானே வந்திருக்கீங்க? பொருள் வாங்கணுமா, பில்லை போட்டோமா, வீட்டுக்கு கிளம்பணுமான்னு போய்கிட்டே இருங்க.
இல்ல, நீங்க ரொம்ப நேரமா பில் போடுறதுக்கு இந்த கவுண்டர் அந்த கவுண்டர்னு மாறி மாறி போயிட்டு இருக்கிறத பார்த்தேன். அதான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலான்னு வந்தேன்.
உங்கள் ஹெல்ப் ஒன்றும் எனக்கு தேவையில்லை.
என் ஹெல்ப் தேவையில்லையா, இல்ல வாங்கின பொருள் எதுவுமே தேவையில்லையா? ட்ராலி அந்த பக்கம் வச்சுட்டு இந்த பக்கம் ஓடி போற மாதிரி தெரியுது.
ஆ, அந்த பக்கம் ஒரு பிஸ்கட் பாக்கெட் வாங்க வேண்டியதாக இருக்கு. அதான் இங்கே வரிசை போட்டுட்டு அந்த பிஸ்கட் பாக்கெட்டை போய் எடுத்துட்டு வரலான்னு போய்கிட்டு இருக்கேன்.
அப்படியா? நான் தான் தப்பா நினைச்சிட்டேனா? சரி, அப்போ நீங்க இங்க இருங்க, வரிசையில இருங்க. என்ன பிஸ்கட் வேணும்னு சொல்லுங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
ஹலோ, உங்களுக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை? வந்தோமா உங்கள் வேலையை பார்த்தோமான்னு போங்க.
தேவையில்லாத வேலையெல்லாம் நான் பாக்குறதே இல்லைங்க.
இப்போ நீங்கள் பார்க்குற வேலைக்கு பேர் வேற என்னது? ஆமா, உங்களுக்கு சிரிக்க கூட தெரியுமா?
ஏன் நல்லா சிரிப்பனே.
இல்லை, உங்களை ஒன்று ரெண்டு மூணு தடவை முன்னாடி பார்த்துருக்கேன். மூணு தடவையுமே நீங்கள் ஒரு இன்ச்சு கூட சிரிச்சது இல்லையே. இப்போ மட்டும் நல்லா சிரிக்கிறீங்க.
அது ஃபைனான்ஸ் கம்பெனில உட்காந்துக்கிட்டு நான் பல்ல பல்ல காட்டிக்கிட்டு இருந்தேன்னு வைங்க,
ஆ,
எனக்கும் அப்புறம் பட்டநாமம் சாத்திட்டு போயிருவாங்க.
ஓஹோ,
அதே மாதிரி இங்க நான் நல்லா ஸ்மைல் பண்ணிக்கிட்டு இருந்தாதான் என் வியாபாரம் நல்லா நடக்கும்.
ஆ ஆ ஆ, அப்படின்னா இது உங்க கடையா?
எஸ்.
ஓஹோ, அப்படியா சங்கதி? அப்ப காரியம் ஆகணும்னா சிரிப்பீங்க.
அப்படி இல்லைங்க, தேவைக்கு சிரிப்பேன்.
ரெண்டும் ஒண்ணுதான்.
இல்ல, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஃபைனான்ஸ் கம்பெனில உட்காந்து நான் பல்ல காட்டிக்கிட்டு இருந்தேன்னா உங்களுக்கு பட்டநாம சாத்தின மாதிரியே எனக்கும் சாத்திட்டு போயிருவாங்க. அதே மாதிரி இங்க வர்ற என்னோட கஸ்டமர்ஸ் கிட்ட நான் சிரிச்சு பேசி நல்லா வியாபாரம் பண்ணாதான் அவங்களுக்கும் கொஞ்சம் பிளசண்டா இருக்கும். கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் இங்க எனக்கு ரொம்ப முக்கியம்.
ஓ, அப்போ ஃபைனான்ஸ் கம்பெனியில் கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் உங்களுக்கு முக்கியம் இல்லையா?
இல்ல.
ஏன் ஏன் அப்படி?
ஏன்னா என்னோட ஃபைனான்ஸ் கம்பெனியை பொறுத்த அளவுக்கு கஸ்டமருக்கு நான் முக்கியம், என்னோட பணம் முக்கியம். நான் தான் அவங்களுக்கு தேவை, என்னோட பணம் தான் அவங்களுக்கு தேவை.
ஆ
ஆனா இங்க என்னோட ஸ்டோரை பொறுத்த அளவுக்கு கஸ்டமர் தான் எனக்கு முக்கியம். கஸ்டமரோட தேவை, கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் எனக்கு ரொம்ப தேவை.
ஆ நல்லா இருக்குங்க உங்கள் லாஜிக். ஆமாம், அப்படின்னா ஃபைனான்ஸ் கம்பெனிலையும் கஸ்டமர் இல்லாட்டி என்ன பண்ணுவீங்க?
அந்த கம்பெனியை பொறுத்த அளவுக்கு கஸ்டமர் இல்லாம போகவே மாட்டாங்க. அப்படி போனாலும் எனக்கு நஷ்டம் இல்லை, என் பணம் என்கிட்டயே தான் இருக்கும். ஆனா இங்க அப்படி இல்லை.
ஓ, பெரிய ஆளு தாங்க நீங்கள்.
அப்படியெல்லாம் இல்லைங்க மணி, எல்லாரும் பார்க்குற வேலையை தான் நானும் பார்க்குறேன்.
இல்லை இல்லை, நீங்கள் காரியக்காரர் தான்.
அப்படியா? அப்படின்னா ஒன்று சொல்றேன் கேட்டுக்கோங்க மணி. இப்போ என்ன பார்த்தா முறைச்சிக்கிட்டே கோவமா பேசுறீங்கல்ல, இதே கோவத்தோட இப்படியே முறைச்சிக்கிட்டே ஸ்டேஷன்ல ஷோ பண்ணும்போது நீங்க பேசுவீங்களா?
மாட்டேன்.
ஏனுங்க மணி, ஏன் இப்படி நேரத்துக்கு ஒரு மாதிரி இருக்கீங்க? அப்போ ஆள் பார்த்த ஆளு தான் சிரிப்பீங்களோ?
ஓ, நீங்கள் அப்படி சொல்கிறீங்களா?
பரவாயில்லையே, களிமண் கொஞ்சம் கரைஞ்சிருச்சு போல. Cool cool, relax, just for fun. இப்போ நீங்க பர்சனலா உங்களுக்கு எவ்வளவு ப்ராப்ளம் இருந்தாலும் ப்ரோக்ராம் அப்போ எல்லார்கிட்டையும் நல்லா தானே பேசுவீங்க, ப்ரோக்ராம்க்கு ஏற்ற மாதிரி.
ம் ஆமாம்.
அதைத்தான் நானும் சொல்ல வந்தேன், don't mistake me.
ம்
சரி, இப்போ ஃபோர்த் ஃப்ளோர் போறீங்களா? அங்க ஃப்ரீயா தான் இருக்கு.
அவ்வளோ தூரம் போகிறதுக்கு இங்கேயே நின்றுலாமே.
நோனோ, லிஃப்ட் இருக்கு, எஸ்கலேட்டர் இருக்கு. போனீங்கன்னா ஜஸ்ட் டூ மினிட்ஸ்ல பில் போட்டு வந்துடலாம்.
ம் சரி. ஆமாம், உங்கள் கடைக்கு வர ஒவ்வொரு கஸ்டமரையும் இப்படி தான் கேர் எடுத்து பார்த்துப்பீங்களா?
ஆமா, கடைக்கு வர்ற ஒவ்வொரு கஸ்டமரும் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் தானே.
மாட்டினீங்களா? அப்படின்னா இங்கே எவ்வளோ பேர் வரிசையில் நின்றுட்டு இருக்காங்களே, அவங்களையெல்லாம் ஃபோர்த் ஃப்ளோருக்கு போக சொல்ல வேண்டியதானே? அவங்க மட்டும் நின்னா நிற்கட்டும்னு சொல்லிட்டு எனக்கு மட்டும் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கீங்க.
அது அவங்க யாரும் உங்களை மாதிரி ட்ராலியை வச்சுட்டு எஸ்கேப் ஆக பார்க்கலையே.
சாரி,
It's okay.
நான் ட்ராலியை வச்சுட்டு போகிறதுனால உங்களுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபா நட்டமாயிரும்ட்டு ஓடி வந்துட்டீங்க போல. பரவாயில்ல, நல்லா பேசுகிறீங்க சார் நீங்கள்.
நல்லா பேச தெரியலன்னா பிசினஸ் பண்ண முடியாதா மணி?
ஆமாம், நான் கேட்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன், அது என்ன அம்மணி?
அம்மணினா பொண்ணுன்னு அர்த்தம், மரியாதையான வார்த்தை தாங்க.
ஆ தெரியும் தெரியும், கோயம்புத்தூர்காரங்க தான் இப்படி பேசுவாங்க.
மரியாதையான வார்த்தையை யார் வேணாலும் பேசலாம். இங்கிலீஷ்ல மேடம்னு கூப்பிடுறாங்க, சுருக்கி மேம்னு சொல்றாங்க. அப்போ இங்கிலீஷ்காரங்க மட்டும்தான் மேம் மேடம்னு சொல்லணுமா என்ன?
எப்பா உங்ககிட்ட பேசி ஜெயிக்கவே முடியாது போல. பேசாம நீங்களும் எங்கள் எஃப்எம்க்கு வேலைக்கு வந்துருங்க.
அதான் நீங்க இருக்கீங்களே, அதுவே போதும்.
ம் ஆமாம், நான் எஃப்எம்ல வேலை பார்க்குறேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
என் தம்பி கூட வந்தீங்கல்ல?
ஆமால்ல, மறந்துட்டேன். சார் சார் உங்க முகத்தை உங்களை மாதிரியே அது உங்க முக இந்த முகச்சாடையை நான் எங்கேயோ பார்த்துருக்கேன் சார்.
அப்படியா?
ஆ, நானும் யோசிச்சு யோசிச்சு பார்த்துட்டே இருக்கேன், ஞாபகத்துக்கே வர மாட்டேங்குது. உங்களை முதல் தடவை பார்க்கும்போதே எனக்கு தோணிக்கிட்டே இருந்துச்சு, இந்த முகச்சாடையை எங்கேயோ பார்த்துருக்கமேன்னு. உங்களை இதுக்கு முன்னாடி நான் பார்த்துருக்கேனா? இல்லை நம்ம ரெண்டு பேரும் இதுக்கு முன்னாடி மீட் பண்ணியிருக்கோமா?
உங்க செயின் என்கிட்ட இருக்கு, மறந்துடாதீங்க அம்மணி.
இல்லை இல்லை சார், அதுக்கு முன்னாடி.
அதுக்கு முன்னாடி எனக்கு பார்த்தாதான் ஞாபகம் இல்லை.
அப்படியா? ஆனால் எனக்கு ஏதோ ஒன்று தோணிக்கிட்டே இருக்கு. சரி, ஞாபகம் வந்தால் சொல்கிறேன். சார், நீங்கள் மொபைல் வச்சுருக்கீங்களா?
இருக்கே. ஏன்
ஆ சார், நான் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கேன். தி ப்ராக்கெட்டில் ஃபயர்னு போட்டிருக்கோம். அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சார்.
ஏன் ஏன் பண்ணணும்?
சார், ஒரு பரஸ்பர உதவி. இப்போ பாருங்கள், நான் உங்கள் ஸ்டோருக்கு பொருள்லாம் வாங்க வந்திருக்கேன். அதே மாதிரி நீங்கள் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஹெல்ப் தானே சார்?
சரி பண்ணிடலாம்.
பண்ணிடுறீங்களா? அப்படியே ஆல் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிடுங்க.
சரி பண்ணிடலாம். நீங்க பில் போட்டுட்டு போவீங்களா இல்ல ட்ராலி இங்கேயே வச்சுட்டு போவீங்களா?
நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா நான் கண்டிப்பாக பில் போட்டுருவேன்.
ஆஹா, அப்போ கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிடுறேன்.
குட், நானும் பில் போட்டுறேன்.
ஆ okay, thanks. Escalator use பண்ணிக்கோங்க, better.
Okay sir, okay. உங்கள் பேர் உங்கள் பேர் ராவணனா சார்?
கருப்பசாமி
அப்படின்னா ஃபைனான்ஸ் கம்பெனி?
எங்க அப்பா பேர் அது.
ஓ ஓகே சார். என் பேர் Malarvizhi.
Oh nice name.
Thank you. அதுக்காக உங்கள் பேரெல்லாம் நான் நைஸ் நேம்னு சொல்ல மாட்டேன், கொஞ்சம் சுமாரான பேர் தான்.
இப்போ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணுமா எப்படி?
அட சூப்பரான பேர் சார் உங்களோடது. இந்த மாதிரி பேரெல்லாம் ஊருக்குள்ளே யாருக்குமே வைக்க மாட்டாங்க தெரியுமா? ஏன் உலகத்திலே யாருக்குமே வைக்க மாட்டாங்க தெரியுமா? You have a lucky name sir.
Aha,
ஆ பார்த்தீங்களா, இப்போ நானும் பில் போட மாட்டேன்னு சொல்லியிருக்கலாம்ல. ஆனால் நான் அப்படி சொல்ல மாட்டேன். பேசிக்காக நான் ரகுடு கேர்ள் தான், ஆனால் எல்லாருக்கிட்டையும் அப்படிலாம் இருக்க மாட்டேன். உங்களை மாதிரி எனக்கும் ஒரு கொள்கை இருக்குது. நீங்கள் எப்படி ஃபைனான்ஸ் கம்பெனியில் சிரிக்காமல் உருன்னு இருப்பீங்களோ அது மாதிரி நானும் எனக்கும் ஒரு பாலிசி இருக்குது. சரி, நான் போய் பில் போட்டுட்டு வீட்டுக்கு கிளம்புறேன். பாய்.
பை.
பார்க்கலாம் சார், போயிட்டு வரேன்.
Yeah welcome.
Ah welcome தான். ஆனால் திரும்ப இந்த கடைக்கு வர்ற ஐடியாலாம் இல்லை.
வருவீங்க.
ஆ பார்க்கலாம் பார்க்கலாம். நான் எங்கள் பக்கத்து அண்ணாச்சி கடையிலே வாங்கிக்கிடுவேன்.